Welcome to Kabilan Academy. வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உன் வெற்றிக்கு தடைபடும் முதல் எதிரி யார்? உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வெற்றிக்கு த தடைபடக்கூடிய முதல் எதிரி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சோசியல் மீடியா தான். ஓகேங்களா? அதனுடைய முழுமையான தகவல் ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான். அந்த வீடியோ பக்கத்தில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டெலிகிராம் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஓகே, உங்களுடைய நேரத்தை முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது அப்படின்னா கண்டிப்பாக அது சோசியல் மீடியா தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பீங்க, ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் ஆன்லைனில் வருவீங்க. ஓகேங்களா? அதாவது டி இன்ஸ்டாகிராம் போவீங்க, யூடியூப் ஆகட்டும், வாட்ஸ்அப் ஆகட்டும், ஓகேங்களா, எல்லாமே what ever it is, எதாக வேணாலும் இருக்கட்டுமே. ஓகேங்களா? நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேரத்தை வந்து நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து லைட்டாக ஆன் பண்ணிவிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம், ஜஸ்ட் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய் படிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை நீங்கள் இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுடைய நேரத்தை முழுமையாக சாப்பிட்ரும். ஓகேங்களா? அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்பீங்க, அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருப்பீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து உங்களுக்கு அது அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் எல்லாமே உங்களுடைய நேரத்தை அது வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துரும். அதுதான் உங்களுடைய வெற்றியை வந்து இப்போ தடுக்கக்கூடிய முதல் எதிரி. உண்மையாலுமே சொல்ல போவே நானும் கடந்த காலங்களில் அந்த தவறுகளை வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து நிறையாவே வந்து பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ரொம்ப நம் நீங்களே யோசிச்சு பாருங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு the point வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம் இன்னும் வரலையே, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பா பார்த்துட்டு இருப்போம். ஒரு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து ஜஸ்ட் ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மொபைல் நோண்டிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஓகேங்களா? அந்த டைமில் நீங்கள் எடுத்து பத்து நிமிஷம் நீங்கள் நோண்டலாம்னு நினச்சிருப்பீங்க. பட் ஆனால் அது மணிக்கணக்கில் உங்களுக்கான டைம் வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிட்ருக்கும். ஓகேங்களா? அதுதான் உண்மை. நானுமே பழங்காலங்களில் நான் அதெல்லாம் அந்த தவறுகளை பண்ணியிருக்கேன். அதை அதை முதல்ல நீங்கள் ரெக்டிஃபை பண்ணணும். உங்களுடைய வெற்றிக்கு அதுதான் முதல் முதல்ல எதிரி. ஓகேங்களா? உண்மையால் சொல்லப்போனால் அதுதான் எதிரி. நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுடைய வாழ்விலும் நடந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து பண்ண யோசிச்சு பாருங்கள். ஓகேங்களா? சரி, அடுத்ததாக வந்து தொடர் தோல்வியா? அப்போ வந்து இது உங்களுக்கான வீடியோ அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு முதல் எதிரிங்கிறது சோசியல் மீடியான்னு சொல்லிட்டேன். உண்மையாலுமே சோசியல் மீடியா தான். ஓகேங்களா? அடுத்தது தொடர் தோல்வியா? உங்களுக்கு தொடர் தோல்வி வந்துட்டு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸாம்லேயுமே உங்களுடைய எப்படி சொல்கிறது அந்த கட் ஆஃப் மார்க்குள்ளே நீங்கள் வந்து போக முடியல. ஒரு ஐந்து கேள்விகள் அல்லது மூன்று கேள்விகள், நான்கு கேள்விகள், பத்து கேள்விகள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ச சர்க்கிளில் வந்து இருக்கிறீங்க. எந்த ஒரு எக்ஸாமாக இருக்கட்டுமே, டெக்னிக்கல் சர்வீஸாக இருக்கட்டும், குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூ, குரூப் ஃபோர் ஆகட்டும், எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நீங்கள் அந்த கட் ஆஃப்லேருந்து ஒரு மூன்று நான்கு கேள்விகள் ஐந்து கேள்விகள் இந்த ரேஷியோலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் என்ன தவறுகள் பண்ணுறீங்க அப்படிங்கிறத இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரில் கண்டிப்பாக வந்து அனலைஸ் பண்ணுங்கள். அதாவது எங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாருமே இப்போ எல்லோரும் படிக்கக்கூடிய சப்ஜெக்டில் நீங்கள் இங்கே மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் வந்து பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் அது ஒவ்வொரு மாதிரி வேறுபாடு. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் வந்து இருபதுக்கு கீழே தான் போட்டிருப்பாங்க, இருபதுக்கு மேலேயே தாண்டாமல் ஒரு சில பேர் இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு, குரூப் ஃபோராக இருந்தால் தமிழில் வந்து தொண்ணூறே டச் பண்ண மாட்டாங்க, அதை ஒரு சில பீப்புள் இருப்பாங்க. அடுத்து ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஐஎன்எம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க. பட் அந்த பிசிறுகள்லாம் கொஞ்சம் படிச்சிருக்க மாட்டாங்க. ஜாகிரஃபி, எக்கனாமி, சயின்ஸ் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கம்மியான கேள்விகள் வரக்கூடிய ஏரியாவை சுத்தமாக வந்து ஒமிட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன தவறுகள் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அனலைஸ் பண்ணுங்கள். ஒரு ஒரு மூன்று நான்கு வ வருடங்களாக நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறீங்க, இன்னும் உங்களுக்கு வெற்றி வரல அப்படின்னா உங் நீங்கள் என்ன தவறுகள் பண்ணிருக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த ஸ்ட்ராட்டஜிக்கில் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து மொபைலை தூக்கி வெளியே போடுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் உங்களுக்கு வரல அப்படின்னா அதை நீங்கள் நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அல்லது தமிழ் வரலன்னா தமிழ் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஜிஎஸ்சில் வந்து ஒரு சில பகுதிகள் வந்து நீங்கள் படிக்காமல் ஒமிட் பண்ணியிருக்கீங்க, திரும்ப திரும்ப ஒரு பகுதியிலே படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடி வந்து படிக்காமல் லோ ஸ்டடி மட்டும் படிச்சுட்டு போவீங்க. அவங்க அந்த மாதிரி இருக்கிற பீப்புள் ஹையர் ஸ்டடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தொண்ணூறு பர்சன்டேஜ் பேர் தோல்வி அடைறதுக்கு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான காரணம், ஓகேங்களா? சோசியல் மீடியா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன தவறுகள் பண்ணியிருக்கோம் நம்ம அப்படிங்கிறத அவங்க அனலைஸ் பண்ணாதது, ஓகேங்களா? இந்த ரெண்டு தான் வந்து அவங்களுடைய முழுமையான வெற்றிக்கு தடை போடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும், ஓகேங்களா? இதில் வெற்றி பெறறதுக்கும் தோல்வி அடைகிறதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இருக்காது. ஜஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு கேள்வி, ஓகேங்களா? இந்த குரூப் ஃபோர்லேயே நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ஒரு ஒரு ஜேஏ அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோ, ஓகேங்களா? டைப் ரைட்டிங்கோ ஸ்டெனோவோ ஃபாரஸ்ட்டோ இதெல்லாம் எதுவுமே வேணாம். ஜேஏ அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட் மாதிரி எடுத்துட்டோம்னா நூற்றி அறுபத்தி ஏழு கேள்விகள் போட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியாளராக இன்றைக்கி கருதப்படுறாங்க. நூற்றி அறுபத்தி எட்டு போட்ட ஆளுக்கு வந்து மெம்பர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட் வந்து இன்றைக்கி வெற்றியாளராக கருதப்படுறாங்க. அப்படின்னா அந்த ஒரு கேள்விகளில் தான் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது இங்கே இருக்குது, ஓகேங்களா? அப்போ வெற்றி பெறறதுக்கும் தோல்வி அடைகிறதுக்கும் பெரிய வித்தியாசம்னு ஒன்றும் இருக்காது. ஜஸ்ட் அப்போ ஒன் ஆர் டூ கேள்விகள் அப்படிங்கிறதா, ஓகேங்களா? அப்போ நீங்கள் நீங்கள் வெற்றிக்கு பக்கத்தில் வந்து நெருங்கிட்டீங்க. பட் உங்களுடைய தடை வெற்றி வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் உங்களுக்கு தடை எதிரியாக இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் சரி பண்ணுங்கள். கண்டிப்பாக சோசியல் மீடியா நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வாழ்விலையும் இருக்கும். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூன்று மணி நேரம் உங்களுடைய அந்த பொன்னான நேரத்தை சாப்பிட்ரும், ஓகேங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இப்போ ரிவைஸ் பண்ணலாம், எக்ஸாம் பக்கமாக வரும்போது ரிவைஸ் பண்ணலாம், அது பண்ணலாம் அப்படிங்கும்போது உங்களுக்கு டைம் இருக்காது. ஏன்னா வந்து நீங்கள் இங்கே டைம்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. நீங்கள் அப்போ தான் புதுசாக படிச்சுட்டு இருப்பீங்க. புதுசாக படிச்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மாதம் போது பதினஞ்சு நாள் போது நீங்கள் நினைப்பீங்க. பின்னாடி போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து வச்ச விஷயத்தை கூட நீங்கள் கடைசியில் ரிவைஸ் பண்ண முடியாமல் மீண்டும் மீண்டும் அந்த அந்த தோல்விகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திப்பீங்க, ஓகேங்களா? அதனால் வந்து அந்த தவறுகளை இன்றைக்கி ரெக்டிஃபை பண்ணுங்கள். இன்றைய காலத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த தவறுகளை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருங்க, பண்ணாதீங்க. அப்படி பண்ணாமல் இருந்தால் நீங்கள் ஈஸியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாமை தொடர் தொடர் எக்ஸாம் எல்லாமே அடிக்கல. நீங்கள் group one, group two, group four, technical services நீங்கள் இருந்தீங்கன்னா, எல்லா எக்ஸாமுமே உங்களால் வந்து தாராளமாக அடிக்க முடியும். ஓகேங்களா? அதனால் வந்து ஜஸ்ட் அது ஒரு மோட்டிவேஷன் தான். மொபைல் தான் உங்களுக்கு எதிரி. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக தூக்கி வச்சிங்கனாவே கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் சக்ஸஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? தேவையான வீடியோக்களை பாருங்கள், தேவையான விஷயத்தை நீங்கள் இப்போ பாருங்கள், தவறுகள் கிடையாது. நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷனல் வீடியோவுமே நான் சொல்கிறேன், தொடர்ந்து வீடியோக்களை பார்த்துட்டு இருந்தாலும் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொன்னான நேரத்தை சாப்பிட்ரும். ஓகேங்களா? அதனால் வந்து எது தேவை எது தேவையில்லைன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எந்த வீடியோ தேவை எந்த வீடியோ தேவையில்லைன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எங்கே நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் உங்களால் அனலைஸ் வந்து கண்டிப்பாக பண்ணிக்க முடியும். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க வரோம் அப்படின்னா எல்லாருமே ஒரு ஒரு நாலேஜபிள் பர்சன் தான். ஓகேங்களா? அதனால் அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிக்கோங்க. ரெண்டாவது எங்கே தவறுகள் பண்ணுற அப்படிங்கிறத நீங்கள் வந்து லைட்டாக அனலைஸ் பண்ணுங்கள். தாராளமாக இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பல பயனுள்ள தகவல் காண்றதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல தகவல் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது கபிலன் அகாடமியில் உங்கள் குணா. நன்றி, பை பாய்.